12ஆம் வகுப்பு மொழிப்பயிற்சி பார்த்துட்ருக்கோம். மரபு சொற்களை தொடரில் அமைத்தல், அதுக்கப்புறம் மரபு பிழையை நீக்குதல் என்ற மொழிப்பயிற்சி பகுதிகள் பார்த்து, நிறுத்தற் குறியீடு போன்ற மொழிப்பயிற்சிகள் பார்த்துருக்கோம். அந்த பகுதியை படியுங்கள். படித்து நன்கு மதிப்பெண் பெறுங்கள். நன்றி, வணக்கம். 12ஆம் வகுப்பு மொழிப்பயிற்சி வினாக்கள் பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து எல்லா பகுதியும் பார்த்தாச்சு. இப்பொழுது ஒரு 4 சொற்களை வைத்து இணைத்து எழுதக்கூடிய பகுதி, ஒன்றாக இணைத்து எழுதக்கூடிய பகுதி. அதில் ஒன்று பார்த்தோம். அடுத்து ரெண்டாவது கூடிய விடை, காய்ந்த இலை சருகுகள் மண்ணில் விழுந்து கிடந்தன. மண்ணில் கிடந்த சருகுகள் அலை போல் அசைந்தன. அடுத்தது விண்மீன் ஒளிர் எரி விழு. வானத்தில் விண்மீன் அழகாக ஒளிர்கிறது, ஒளிர்ந்தது. ஒளிர்ந்த விண்மீன் எரிந்து விழுந்தது. அடுத்தது 4, குதிரை வேகம் ஓடு தாவு. குதிரை வேகமாக ஓடியது. ஓடிய குதிரையை பிடிக்க இயலாது. அடுத்தது குழந்தை நட தளிர்நடை விழு. குழந்தை தளிர்நடை நடந்தது. நடந்த குழந்தை தடுமாறி விழுந்தது. அடுத்தது திரை கான் கைதட்டல் மக்கள். திரையரங்கில் திரை விலகியதைக் கண்டார்கள். திரை விலகுவதைக் கண்ட மக்கள் கைத்தட்டினார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 4 சொற்களையும் சேர்த்து 2 தொடர்களாக அமைத்தல். அடுத்தது மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுதல். இது பாடநூல் பக்க எண் 185. ஆற அமர. ஆற அமர சிந்தித்தால் சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்தது 2, ஆணி அடித்தாற் போல. என் ஆசிரியர் நடத்திய பாடம் பசுமரத்தில் ஆணி அடித்தாற் போல என் மனதில் பதிந்தது. அகலக்கால்.
வரவுக்கு மீறி செலவு செய்து அகலக்கால் வைப்பது ஆபத்தை உண்டாக்கும். 4. வழி வழியாக. எங்கள் வீட்டில் வழி வழியாக குலதெய்வ வழிபாடு நடத்தி வருகிறோம். கண் துடைப்பு. வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் இன்று வெறும் கண் துடைப்பாக நடத்தப்படுகிறது. இது மரபு சொற்கள், நாம் இயல்பாக பேசக்கூடிய மரபு சொற்கள், அதை தொடரில் அமைத்து எழுது. அடுத்தது தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு பிழையை நீக்கி எழுதுக. இது பாடநூல் பக்க எண் 185. வாழைக்காட்டில் குயில்கள் அலறிக்கொண்டும் காகங்கள் கூவிக்கொண்டும் இருந்தன. வாழை தோட்டத்தில் குயில்கள் கூவிக்கொண்டும் காகங்கள் கரைந்து கொண்டும் இருந்தன. அதாவது குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், இது போன்ற மரபு சொற்கள். அடுத்து 2. முருகன் சோறு சாப்பிட்டு பால் குடித்தான். முருகன் சோறு உண்டு பால் பருகினான். 3. கோவிந்தன் குடியிருக்க சுவர் கட்டி கூரை அமைத்தார். கோவிந்தன் குடியிருக்க சுவர் எழுப்பி கூரை வேய்ந்தார். வனவிலங்கு காப்பகத்தில் சிங்கக்குட்டியும் யானைக்குட்டியும் கண்டேன். வனவிலங்கு காப்பகத்தில் சிங்க குருளையும் யானை கன்றையும் கண்டேன். ஆட்டு தொழுவத்தைச் சுற்றிலும் எலிகள் பொந்து அமைத்திருந்தன. ஆட்டு தொழுவத்தைச் சுற்றிலும் எலிகள் வலைகள் அமைத்திருந்தன. பனை மட்டையால் கூரை வைத்திருந்தனர். பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர். அடுத்த பகுதி பத்தியை படித்து தேவையான இடங்களில் நிறுத்தற்குறியிடுதல் என்று சொல்லக்கூடிய பகுதி. பாடநூல் பக்க எண் 185. இதில் இளங்கோவடிகள் சாத்தனாரிடம் முன் செய்த வினை நிறைவேறும் காலம் என்கிறீர்களே, அவருடைய முந்தைய வினை யாது, அதன் விளைவு என்ன, நிகழ்ந்த காலம் யாது, அதை நீங்கள் அறிந்தால் கூறுக என கேட்டார். இதற்கு நிறுத்தற்குறியீடு என்பது சொன்னால் கமா, முற்றுப்புள்ளி, அரைப்புள்ளி, கால் புள்ளி, முக்காற்புள்ளி, ஆச்சரியக்குறி, இது மாதிரி இடுகிறதுக்கு தான் நிறுத்தற்குறி என்று பெயர். இப்போ இளங்கோவடிகள் சாத்தனாரிடம் ஒரு கமா கொடுத்து மேலே மேற்கோள் குறிக்க முன் செய்த வினை நிறைவேறும் காலம் என்கிறீர்களே ஒரு ஆச்சரியக்குறி. அவர்களுடைய முந்தைய வினை யாது, யாதுங்கிறது வினாக்குறி, அதன் விளைவு என்ன வினாக்குறி, நிகழ்ந்த காலம் எது வினாக்குறி, நீங்கள் அறிந்திருந்தால் கூறுக என்பது மேற்கோள் குறி என கேட்டார். இந்த பகுதிக்கு உரிய ஒரு சான்று கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைத்தல் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதை தொடர்ந்து அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.